கோவையில் ஜி ஸ்கொயர் குழுமம் சார்பில் கோவை புதூரில் ஜி ஸ்கொயர் செவன் ஹில்ஸ் மெகா டவுன்ஷிப் திட்டத்தை நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் பால ராமஜெயம் துவக்கி வைத்தார். கோவை ஜி ஸ்கொயர் கட்டுமான நிறுவனத்தில் கோவை புதூரில் உள்ள ஜி ஸ்கொயர் செவன் ஹில்ஸ் டவுன்ஷிப் திட்டம் துவங்கியது. இதுகுறித்து ஜி ஸ்கொயர் நிறுவனம் பால ராமஜெயம் கூறுகையில், சென்னை, ஹைதராபாத், திருச்சி, நெல்லை, தூத்துக்குடி என பல்வேறு பகுதிகளில் 12 ஆண்டிற்கும் மேலாக பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் கோவை புதூரில் செவன் ஹில்ஸ் ப்ராஜெக்ட் நடைபெறுகிறது. இதில் 3127 பிரீமியர் பிளாட்டுகளில் 1.5 சென்ட் முதல் இடம் விற்பனை செய்து வருவதாகவும், இதுவரை 100க்கும் மேற்பட்ட நிலம் முன்பதிவு ஆகியுள்ளது. ஒரு சென்ட் 12,90,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார். சிக்னேச்சர் வில்லாக்கள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு குத்தகைக்கு விடப்படும் கட்டிடங்கள், வணிக பூங்காக்கள், விளையாட்டு பயிற்சி மையங்கள், நிதி நிறுவனங்கள், பள்ளி, மால், மல்டி பிளெக்ஸ் மருத்துவமனை போன்ற அம்சங்களுடன் டவுன்ஷிப் உருவாக்கப்படும் என்றும், கிரிக்கெட் வீரர் தோனிக்கு இங்கு ஒரு வில்லா உருவாக்கப்பட உள்ளது. அதை சுற்றி பல்வேறு கட்டுமானங்கள், பள்ளிகள் உருவாக்கி தரப்படும் என கூறினார். மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரும் மழைநீர் ஓடைக்கு பாய வழி செய்யப்படுகிறது. யானைகள் வராமல் தடுக்க அகழி, தடுப்பு சுவர் கட்டப்படுகிறது. கோவையில் ஏற்கனவே பைபாஸ் ரோட்டில் பிளாட் விற்பனை செய்யப்பட்டு இப்போது மேலும் இன்னொரு திட்டத்தை துவக்க இடம் தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. கோவை சீதோஷ்ணம் இயற்கையான நிலையுடன் காணப்படுவதால் இங்கு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வசிக்க ஆர்வம் காட்டுவதால் அவர்கள் அதிக அளவில் புக்கிங் செய்து வருவதாக தெரிவித்தார்.
ரொம்ப நல்லா இருக்கு சார். ஏற்கனவே நம்ம வித்ததுலேயே ஜி ஸ்கொயர் சிட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 15% NRI. இதுக்கு வந்து ரிக்குவயர்மெண்ட் இப்போ வந்திருக்க என்கொயரியே எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மோர் தென் 30% NRI requirement வரும். Because ரிட்டையர்மெண்ட்டுக்கு இது பெரிய லொக்கேஷன் அவங்களுக்கு. சி கனெக்டிவிட்டி ப்ளஸ் நம்ம ஊர் already med city, education city plus connectivity இதெல்லாமே இருக்கும்போது பொல்யூஷன் எல்லாரும் இப்போ அதை பார்க்குறாங்க. முதல்ல மாதிரி கண்ணை மூடிட்டு வாங்க மாட்டாங்க. டெம்பரேச்சர் கனெக்ட் வெஸ்டர்ன் சி எல்லா ஊர்லையுமே சார் நம்ம எங்கே வேணால் பார்க்கலாம். ரிங் ரோடு வர்றதுக்கு முன்னாடி ஒன்று இருக்கும். ரிங் ரோடு வந்துடுச்சுன்னா அதோட வேல்யூ என்ன பண்ணாலும் எங்கே போனாலும் டபுள் ஆகிடும்.
சார், இப்போ ஹில்ஸ் பக்கத்தில் இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் நினைக்கிறேன் நான்.
ஆமாங்க.
இப்போ எப்படி நிறைய சேலஞ்ச் இருக்குமே சார் இந்த மாதிரி?
இல்லை சார், இதில் வந்து கம்ப்ளீட் ஒரு ரிட்டையர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரே நாங்கள் எடுத்துட்டோம். எப்போவுமே எங்களுக்கு வந்து பிஸ்னஸை விட எதிரி ரொம்ப ஜாஸ்தி வரனால ரொம்ப பயம் ஜாஸ்தி எங்களுக்கு. அவங்க தான் எங்களை கரெக்டாக வழி நடத்துகிறாங்க. சொல்ல போனால் ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை அடிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு எடுத்துட்டு என்னெல்லாம்.